இப்போ எனக்கு விவரம் தெரிந்து இந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் சென்னையில் தடுக்கி விழுந்தா பிரியாணி கடை. முதல்லாம் இந்த அளவு இருக்காது. பிரியாணினாலே இஸ்லாமியர்கள் விசேஷமாக செய்வாங்க, கிறிஸ்தவர்கள் விசேஷமாக செய்வாங்க, பணக்காரங்க விசேஷமாக செய்வாங்க, இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு dum biryani ஒரு அண்டால டங்கு டங்குன்னு தட்டி இப்படி சூளைமேட்ல இருந்து கோடம்பாக்கம் போகிறதுக்குள்ள பதிமூணு பதினாலு கடை பார்த்துடலாம். முதல்ல முஸ்லீம் ஏரியால தான் இருக்கும், முஸ்லீம்கள் மட்டும்தான் செய்வாங்கங்கிறதெல்லாம் உடஞ்சு போச்சு. பர்த்டே ஃபங்க்ஷனா biryani தான், வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா biryani தான் போடுறது, கல்யாணம் இதுன்னு பிரியாணிங்கிறது அவ்வளோ சர்வசாதாரணமாயிருச்சு. இந்த பிரியாணிங்கிற உணவு முதன்முறை எந்த நாட்டில் யார் தயாரிச்சாங்க, எப்படி இப்படி ஒரு கான்செப்ட் ஒருத்தவங்க வந்துச்சு? அரிசி சோறுல ஒரு கறி சோறை கலக்கணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எப்படி அவன் மூளையில உருவாச்சு?
அதாவது பிரியாணியின் இன்னொரு வடிவம் அது வந்து தமிழ்நாட்டிலே இருந்துச்சு ஏற்கனவே. அதாவது கறி சோறும் ஒன்றா கலந்து கொடுக்கறது.